வணக்கம் மக்களே. அதிமுகவில் அடுத்த விக்கெட்டான செங்கோட்டையன் அவர்கள் அடித்து கொள்ளும் மாஜிகள் உட்கட்சி பஞ்சாயத்தால் அதகலத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுகவில் சசிகலா தொடங்கி செங்கோட்டையன் வரை பல சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமியால் வெளியேற்றப்பட்டு இருக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, கட்சிக்குள்ளேயே சில மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இடையே மோதல் ஏற்பட்டிருப்பது பழனிசாமிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றனர் அதிமுகவினர். தமிழகத்தை பொறுத்தவரை அதிக முறை ஆண்ட கட்சி என்ற பெருமையை அதிமுக தக்க வைத்துள்ளது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில மேலும் சில கட்சிகள் வந்தால்தான் குறிப்பிடத்தகுந்த இடங்களை பெற முடியும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். அதே நேரத்தில் நடிகர் விஜய் இந்த முறை களத்தில் இறங்கும் நிலையில் திமுக அதிமுகவுக்கு பாதகமாகவே அமையும் என சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, அதிமுக உட்கட்சி மோதல்கள் தொடர்ந்து அந்த கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறது. சசிகலா, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் வரிசையில் செங்கோட்டையனும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோர் நீக்கப்பட்டதால் முக்குலத்தோர் ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்காது என்று கூறப்படும் நிலையில நடிகர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு இருப்பது கொங்கு மண்டலத்தில் சரிவை ஏற்படுத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, பல்வேறு மாவட்டங்களில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு இடையே நடைபெற்று வரும் பனிப்போர் கட்சியில் சலசலத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் மதுரையில் செல்லூர் ராஜு அவர்கள், ஆர் பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா, திண்டுக்கல்லில் நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், விருதுநகரில் ராஜேந்திர பாலாஜி, மாஃபா பாண்டியராஜன் என அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்குத்து அரசியல் செய்து வருகின்றனர். ஒருவரை வெற்றி பெற விடக்கூடாது என மற்றொருவர் செயல்பட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் குறிப்பிட்ட நபர் அந்த தொகுதியில் நிற்கக்கூடாது என்பதற்காக பாஜகவுக்காக தள்ளிவிடும் வேலைகளையும் பார்த்து வருகின்றனர். அந்த வகையில் தனது எதிர் முகாமை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு ஆதரவாளர்களை கணக்கெடுத்து அவர்களை ஓரம் கட்டும் வேலைகளும் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. வலுவான தொகுதிகளில் தாங்கள் தேர்தலை சந்திப்பதும், கடினமான தொகுதிகளை எதிர்த்தரப்புக்கு தள்ளிவிடுவதும் என உள்குத்து அரசியல் வேலைகள் தற்போது ஆரம்பித்து விட்டதாக சொல்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். மேலும் கடந்த தேர்தலில் மிக அதிருப்தி இருந்தும் அதிமுக அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களையும் கூட்டணி வகையில் எழுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை பெற்றது. அதே நேரத்தில் தற்போது உட்கட்சி மோதல்களை சரி செய்யாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த நெருக்கடி ஏற்படும் என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.